மோடி மூன்றாம் முறை வெற்றி உறுதியான சூழலில் ராகுல் மற்றும் காங்கிரசின் அரசியல் கணக்கு என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். கிட்டத்தட்ட மூன்றாம் முறை மோடி வெற்றி என்பது உறுதியாகிவிட்டது. இன்றைக்கு நான் வீடியோ எடுப்பது இருபத்தொன்னாம் தேதி காலையில், இருபத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஐந்து கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு. பிஜேபி வெற்றி உறுதி. யார் என்ன சொன்னாலும் சொல்லாட்டி பிஜேபி வெற்றி உறுதி தான். ஏன்னா பிஜேபிக்கு இவங்க சொல்கிற மாதிரிலாம் எதிர்ப்பு கிடையாது. உத்தரப்பிரதேசத்தில் எதிர்ப்பு கிடையாது. பீகார் பீகாரில் பிஜேபி தனித்து இருந்தாலே ஃபிஃப்டி பர்சன்ட் ஓட்டு வரும் மோடி ப்ளஸ் பிஜேபிக்கு. போராத குறைக்கு பதினைந்து சதவீதம் வாக்கு வைத்திருக்க நிதிஷ்குமார் இந்த பக்கம் பிஜேபி பக்கம் இந்த வாட்டி. மேற்கு வங்காளம் கடந்த முறை இருப பதினெட்டு தொகுதி, இந்த முறை அபவ் டுவெண்ட்டி தான் சொல்கிறாங்க. இதே பார்க்கும்போது நூற்றி அறுபது தொகுதி வருது. இதில் பிஜேபி நூற்றி இருபதுக்கு ஜெயிக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பீகார் இப்போ தான் பிஜேபி மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்லாம் வெற்றி பெற்றது. இங்கெல்லாம் பிஜேபிக்கு பெரிய அளவில் வாய்ப்பு இருக்குது. குஜராத்லாம் கேட்கவே தேவையில்லை. அவங்களுக்கு பிரச்சனை மகாராஷ்டிரா தான். அதை ஈடு கட்டுறதுக்கு இம்முறை ஆந்திராவில் கூட்டணி வச்சுருக்காங்க. பிஜேபி அஞ்சு நிற்கிது, ரெண்டு ஜெயிக்கலாம். ஆந்திராவில் பிஜேபி தமிழ்நாட்டை விட ஆந்திராவில் ஓட்டு வங்கி கம்மி. ஆனால் சந்திரபாபு ஜ பவன் கல்யாண் கூட்டணி நல்லாக வெற்றி பெறும் தான் அனைவரும் சொல்கிறாங்க. தெலங்கானாவில் போன வாட்டி நான்கு, இந்த முறை ஆறு வரலாம். கேரளாவில் ஒன்று ரெண்டு வந்தால் வரலாம். ஆனால் என்ன, போன சென்ற முறை கர்நாடகாவில் இருபத்தைந்து வந்தது, இந்த முறை இருபத்தி இருபது வரும், அவ்வளோதான். மற்றபடி பிஜேபிக்கு கண்ணு கெட்டி வரை பெரிய நஷ்டம் இல்லை. டெல்லியில் ஏழு இருந்தது, அஞ்சு வரலாம், அவ்வளோதான். பெரிய பிரச்சனை கிடையாது. அப்படி இருக்கும்போது பிஜேபி தனிப்பட்ட முறையிலே முந்நூறு சாதாரணமாக தாண்டும். கூட்டணியோட முந்நூற்றி ஐம்பது, இப்போ முந்நூற்றி நாற்பத்தொம்போது, முந்நூற்றம்பது தாண்டும். அது ஒரு பிரச்சனை இல்லை. என் கேள்வி காங்கிரஸ். ஏன்னா தொடர் தோல்விகள், கட்சியிலிருந்து பல பிரச்சனைகள், தலைவர் பதவிக்கு யாருமே இல்லை. இன்றைக்கி மல்லிகார்ஜுன கார்கே சொல்லலாம். முதல்ல சொல்லப்பட்டது அசோக் கெலாட். அவர் கடைசி ஆறு மாதம் முதல்வர் பதவியை விட்டு விலக மாட்டேன்ட்டு அவர் முதல்வராகவே இருந்துட்டு அந்த பதவி விட்டதுனால யாருமே இல்லைன்னா மல்லிகார்ஜுன கார்கே போட்டாங்க, அவ்வளோதான். இதுதான் காங்கிரஸின் யதார்த்தம். காங்கிரஸ் கட்சி கலைக்கப்பட வேண்டுமா? இதை பார்க்கும் நேயர்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். ஏன்னா காந்தி சொன்ன விஷயமே காங்கிரஸ் கட்சியை கலைப்பது. இப்போ காங்கிரஸ் இந்த மாதிரி ஒரு வலிமையான எதிர்கட்சி அந்தஸ்து இல்லாத சூழலில் அதை கலைப்பது சரியா? நன்றி, வணக்கம்.